ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக பிரியதர்ஷினி. ராணிப்பேட்டை மாவட்டம் அஇஅதிமுக கிழக்கு மாவட்ட சார்பில் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி திருக்கோயில் அருகே மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் நாள் மாபெரும் பொதுக்கூட்டம் மாவட்ட மாணவர் அணி செயலாளர் பிரபு தலைமையில் நடைபெற்றது. இதில் கழக அமைப்பு செயலாளர் வி ராமு, கிழக்கு மாவட்ட செயலாளர் சு ரவி, முன்னாள் சட்டமன்ற சோளிங்கர் உறுப்பினர் ஜி சம்பத் ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய மாவட்ட செயலாளர் சு ரவி அவர்கள், வரும் நாடாளுமன்ற தேர்தலில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் தலைமையில் அஇஅதிமுக அமோகமாக வெற்றி பெறும் எனவும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் தலைமையில் ஆட்சி தமிழகத்தில் மீண்டும் அமைத்திட திமுகவிற்கு தகுந்த பதிலடி கொடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். தற்பொழுது தமிழகத்தில் கஞ்சா போதைப் பொருள் தலைவிரித்தாடுவதாகவும் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டுள்ளது எனவும் தெரிவித்தார். சோளிங்கர் நகராட்சி நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து விரைவில் அஇஅதிமுக போராட்டம் நடத்தும் எனவும் தெரிவித்தார். முன்னதாக மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தினார்கள். இதில் மாவட்ட பொருளாளர் ராமு, நகர செயலாளர் வாசு, ஒன்றிய செயலாளர்கள் விஜயன், பெல் கார்த்திகேயன் மற்றும் கழக நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
நடத்துகிற கட்சி திமுக. இந்தி வேணான்றான். ஆனால் இன்றைக்கு காட்பாடியிலே அமைச்சராக இருக்கிற அந்த துரைமுருகன், அவனுடைய பள்ளி கிங்ஸ்டன் பள்ளி, கிங்ஸ்டன் மெட்ரிகுலேஷன் பள்ளியில அங்க இந்தி கற்றுக் கொடுத்துக்கிறான். இங்க நம்முடைய மாவட்டத்துடைய அமைச்சர் Gandhi G K international school வச்சுக்கிறார். அந்த பள்ளியில இந்தி சொல்லி கொடுத்துக்கிறார். சிபிஎஸ்சி பள்ளியில் இந்தி சொல்லி கொடுத்துங்கிறார். இங்க வந்தா இந்தி எதிர்ப்பு, இந்தி வேணாம். அவனுடைய உதயநிதி ஸ்டாலின் இந்தி தெரியாது போடா என்றான். இங்க எல்லாம் அவன் ஸ்கூல்ல இந்தி கற்றுக் கொடுத்துருக்குறான். அதே போல இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின், ஸ்டாலினுடைய மகள் செந்தாமரை வேளச்சேரியிலே சன்ஷைன் இன்டர்நேஷனல் ஸ்கூல், அந்த ஸ்கூல்ல தமிழ் பேசினா அபராதம். யாரு? மு க ஸ்டாலினுடைய பொண்ணு செந்தாமரை நடத்துகிற அந்த பள்ளியிலே தமிழ் பேசினா அபராதம்.
ஆக இன்றைக்கு தமிழை வைத்து இன்றைக்கு பிழைப்பு நடத்தக்கிற கூட்டம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள், இன்றைக்கு எடப்பாடியார் வரை இன்றைக்கு தமிழ் காக்கக்கூடிய தலைவர்கள், தமிழகத்தை காக்கக்கூடிய தலைவர்களாக இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உலக தமிழ் மாநாடு நடத்தினார். புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் உலகம் உலக தமிழ் மாநாடு நடத்தினார். ஆனால் கருணாநிதி நடத்தல. கருணாநிதி நடத்தினார் கோயம்புத்தூர்ல செம்மொழி மாநாடு. செம்மொழி மாநாடு இல்லாத கனிமொழி மாநாடு, கனிமொழி மாநாடு நடத்தினார். இதையெல்லாம் மக்களாகி நீங்கள்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு தமிழை காக்குகிற ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.